வணக்கம் நண்பர்களே. என்னுடைய இணையதளத்திலே பலருடைய கேள்விகளுக்கு நான் தொடர்ச்சியாக பதிலளித்துக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பதை பற்றி சில கிண்டல்களும் உண்டு. ஆனால் தமிழில் எல்லா எழுத்தாளர்களும் தொடர்ந்து வாசகர்களுடன் பேச உரையாட முயன்றவர்கள் தான். புதுமைப்பித்தன் காலத்திலிருந்து, பாரதி காலத்திலிருந்து நவீன தொழில்நுட்பம் எனக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கிறது. ஆகவே அந்த உரையாடல் இன்னும் அதிகமாக நடைபெறுகிறது. மின்னஞ்சல் போன்ற தொடர்பு சாதனங்கள் இல்லை என்றால் இந்த உரையாடல் இன்னும் கொஞ்சம் குறைவாக நடந்திருக்கும். ஆனால் நான் எழுத வந்த காலம் முதல் நான் எழுதிய பக்கங்களை விட கடிதங்களின் பக்கங்கள் அதிகம். இந்த வாசகர்களுக்கு ஏன் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன் என்றால், ஒரு இலக்கிய இயக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி கொண்டிருக்கிறேன். தொண்ணூற்றி ஒன்றிலேயே குரு நித்யா ஆய்வரங்கங்கள் தொடங்கிவிட்டன. விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் ரெண்டாயிரத்தி பத்திலே தொடங்கப்படுகிறது. மூன்று முக்கியமான விருதுகளை தமிழகத்தில் அளித்து வருகிறோம். இன்றைக்கு ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் வரைக்கும் எங்களுடைய கிளைகள் பரவி தொடர்ந்து இலக்கிய பணிகளில் ஈடுபட்டு வருகின்றன. உலகளாவ வாசகர்கள் இருக்கிறார்கள். முழுமை அறிவு என்ற இந்த அமைப்பிலே ஒவ்வொரு வாரமும் வகுப்புகளை நடத்தி வருகிறோம். சில ஆயிரம் பேர் அதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்கிலத்திலே பதிப்பகங்கள் தொடங்குகிற எண்ணத்துடன் இருக்கிறோம். அதற்கு அப்பால் இன்னும் பெரிய பணிகளை கனவு கொண்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த கேள்விகளுக்கு பதிலளிப்பேன். அதிலே அண்மையில் எனக்கு வந்த கேள்விகள், அதற்கு இணையத்திலே ஒரு பதில் அளித்திருக்கிறேன். நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்ததை பற்றி நான் எழுதிய சர்க்கார் என்ற படத்தில் வசனங்களை அவர் நிறைய பயன்படுத்தினாராம். அவருடைய மாநாட்டிலே விஜய் சர்க்கார் என்ற ஒரு சொல்லாட்சி இருந்தனவாம். ஆகவே அந்த அரசியலுக்கு நான் பதில் சொல்ல வேண்டும், அல்லது நான் என்ன நினைக்கிறேன் என்று பதில் சொல்ல வேண்டும் என்று ஒரு சாரார் கேட்டிருந்தார். அதற்கு என்னுடைய பதில், நான் பிஎஸ்என்எல்ல பணிபுரிந்து கொண்டிருந்தேன். அதை விட அதிகமான ஊதியம் கிடைக்கிறது. என்னுடைய பிற செயல்களுக்கான பொழுதையும் நிதியையும் என்னால் ஈட்டிக்கொள்ள முடிகிறது என்ற ஒரே காரணத்தில் நான் திரைப்படத்தில் இருக்கிறேன். திரைப்படம் என்னுடைய தொழில் மட்டும்தான். எந்த திரைப்படமும் என்னுடைய திரைப்படம் அல்ல, இயக்குனருடைய திரைப்படம் தான். நான் இயக்குனருக்கு ஒரு சிறு பங்களிப்பை ஆற்றும் எழுத்தாளர் மட்டும்தான். முழுசாக அந்த படத்தினுடைய எந்த அமைப்புடன் எனக்கு தொடர்பு கிடையாது.
அதிலும் சில படங்கள், இப்போ இந்தியன் டூ போன்ற படங்கள் என்னோட எழுத்தே அதில் இல்லை, அதன் முதல் வடிவில் மட்டும்தான் நான் எழுதியிருக்கிறேன். ஆகவே இதிலெல்லாம் நான் எந்த கிளைமும் பண்ணிக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அதை பொறுப்பு துறப்பாக சொல்லலை, அதில் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இப்போ இந்தியன் டூ படத்தில் என்னோட ஒரு வரி கூட இடம்பெறவில்லை இந்தியாவில் என்றாலும் அதை பற்றி என்னை பற்றி வசைபாடுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் இல்லை நான் எழுதலைன்னு சொல்ல மாட்டேன். எஸ், என்னுடைய பேர் அதில் இருக்குது, ஆகவே நான் பொறுப்பு என்று தான் சொல்வேன். ஆகவே சர்க்காருடைய வசனங்கள் என்னுடைய பொறுப்பு இருக்குது, அதை நான் மறுக்கவில்லை. விஜயோட அரசியலை பற்றி என்னுடைய கருத்தை சொல்ல விரும்புகிறேன். இப்போ விஜய் உண்மையில் ஆட்சியை பிடித்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். எதுவே இங்கே மாறுமா? அதுதான் முக்கியமான கேள்வி. நம்மள எதுவுமே மாறாது. ஏன்? இந்த அரசு எப்படி இயங்குகிறது, அரசியல் எப்படி இயங்குகிறது என்பதை பற்றி ஒரு தெளிவு எனக்கு உண்டு. அரசு என்பது ஒரு குறிப்பிட்ட நிலப்பகுதியில், ஒரு நாட்டில் ஏற்கனவே வலுவாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய வெவ்வேறு அதிகார சக்திகளுக்கிடையே ஒரு சமரசத்தை உருவாக்கி கொள்ளும் பொருட்டு உருவான ஒரு அமைப்பு தான். அதனுடைய பணி என்பது சமரசம் மட்டும்தான். இப்போ தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் கோவை தொழிலதிபர்கள் அல்லது விருதுநகர் வியாபாரிகள் போன்ற வலுவான பொருளாதார சக்திகள், அரசியல் சக்திகள் இருக்கின்றன. தொழிலதிபர்கள் ஒரு சக்தி, விவசாயிகள் இன்னொரு சக்தி. இந்த சக்திகளுக்கிடையே ஒரு சமரசத்தை உருவாக்கி ஒரு விஷயத்தை முன்னெடுத்து கொண்டு அஞ்சு ஆண்டுகள் கொண்டு வருவது மட்டும்தான் அரசுடைய பொறுப்பு. அடுத்த முறை தேர்தலுக்கு ஜெயித்து வருவதற்காக சில பல நலப்பணிகளை அவங்க செய்யணும், அவ்வளவுதான். மற்றபடி நான் மக்களுக்கு நன்மை செய்வதற்காக தான் அரசு என்றால் அது ஒரு தவறான சித்திரம். அப்படி அல்ல, அரசு அப்படி செயல்பட முடியாது. எந்த அரசும் அப்படித்தான். ஏற்கனவே அங்கே சில அதிகார சக்திகள் உருவாகி இருக்கும், ஒன்று ரெண்டு அல்ல, நூற்றுக்கணக்கான அதிகார சக்திகள் இருக்கும். அதில் நம்ம சமூ தமிழ் சமுதாயத்தை பொறுத்தளவில் தொழிலதிபர்கள், வணிகர்கள் பெரிய அதிகார சக்தி, விவசாயிகள், சின்ன உற்பத்தியாளர்கள், சிறு தொழிலதிபர் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பெரிய வாய்ஸ் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் இருக்குது. தொழிற்சங்கங்களுக்கு ஒரு வாய்ஸ் இருக்குது. தொழிற்சங்கமாக திரட்டப்படாத தொழிலாளிகளுக்கு ஒரு வாய்ஸும் கிடையாது. புலம்பெயர்ந்த தொழிலாளிகளுக்கு வாய்ஸ் என்பதே கிடையாது. இப்படிதான் அந்த அரசியல் நிகழ்கிறது. அதிகார சக்திகளின் சமநிலை புள்ளியைத்தான் நீங்கள் அரசு என்று சொல்கிறீர்கள். இதுதான் இந்திய அளவு. அண்மையில் கேரளத்தில் பினராயி விஜயன், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தலைமையில் அதானி கேரளாவுக்கு வந்து சில மாபெரும் திட்டங்களை அறிவித்து அவற்றை தொடங்கி வைத்து சென்றார். உடனே சில மார்க்சிய தொண்டர்கள்லாம் மன உடைந்தாங்க. ஏன்னா இத்தனை காலம் கார்பரேட் எதிர்ப்பு, அதானி எதிர்ப்பு தானே செஞ்சு வரீங்க, பிஜேபிக்கு அதானிக்கு வேறுபாடு இல்லை என்று தானே சொல்ல வரீங்க, அறிவுஜீவிகள்லாம் வந்து அதானி அம்பானி மோடி என்று தானே சொல்றீங்க, அதே அதானிக்கு தானே நீங்கள் இங்கே உட்கார்ந்து வாழ்த்து பாடுறீங்க என்று கேட்டாங்க. ஆனால் பினராயி விஜயன் அது செய்யாமல் இருக்க முடியாது. கேரளத்துடைய பொருள் எல்லாம் அதானி ஒரு ஃபோர்ஸ். அவர் தான் துறைமுகங்களை கட்டியிருக்கிறார், திருவனந்தபுரம் ஏர்போர்ட்டே அவரு தான். அது அவரையும் உள்ளே கொண்டு வந்து ஒரு அரசியல் நடத்த வேண்டிய இடத்துல தான் அரசு இருக்கே ஒழிய நீங்கள் நினைக்கிற மாதிரி புரட்சி செய்வதற்கு அங்கே அரசு இல்லை. ஆக யதார்த்தத்தில் அரசு என்ன என்ன என்று ஒரு புரிதல் இருப்பவனுக்கு பெரிய அதிர்ச்சியெல்லாம் இருக்காது. அதே போல அரசியல் என்றால் என்ன? அரசியல் என்றால் அதே போன்று சமூகத்தில் சில அதிகார குவிப்புகள், அதிகார மையங்கள், அதிகார சரடுகள் இருக்கு. அது பெரும்பாலும் ஜாதி தான். தமிழகத்திலே பிற்படுத்தப்பட்டோர் தான் முதன்மையான அதிகார சக்தி. அடுத்தபடியாக தலித்துகள் ஒரு அதிகார சக்தி, இஸ்லாமியர் ஒரு அதிகார சக்தி, மிக குறைவான அளவில் பிராமணர்கள் போன்ற உயர் சாதியினர் ஒரு அதிகார சக்தி. அவங்களோட அதிகார சக்தி என்பது வாக்கு எண்ணிக்கையில் இல்லை. ஆனால் கல்வி, ஊடகங்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்ச்சி ஆகிய காரணத்தினால அவங்க பொது மனதில் உருவாக்கக்கூடிய செல்வாக்கு அவங்களுக்கு ஒரு சக்தியை கொடுக்குது. இந்த சக்திகளில் எல்லாத்தோட சமரசம் செஞ்சு கொஞ்சத்தை திரட்டிக்கிட்டு ஒரு மெரு பெரும்பான்மை அடையிறது அரசியல். அப்போ எல்லாரும் எல்லாத்தோட சமரசம் செய்து கொண்டு தான் இருப்பார்கள். யாரும் யாருக்கு முற்றா எதிரியாக இருக்க மாட்டாங்க. இவங்களை எதிர்க்கிறதுக்காக இவங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க, இவங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்களை எதிர்ப்பாங்க. இப்படிதான் அரசியல் நடக்குது. இந்த அரசியலில் யாரும் வந்து ட்ரமேட்டிக்காக எதையும் மாற்றிவிட முடியாது. இன்றைக்கு பிஜேபி அரசு இருக்குது, அதை பற்றி நிறைய கடுமையான மனக்குறைகளும் கண்டனம் எனக்கு இருக்குது. ஆனால் அதனால் காங்கிரஸ் வந்தால் எல்லாம் சரியாயிடும் நான் நினைக்க மாட்டேன். காங்கிரஸ் மாற்று என்று நினைக்க மாட்டேன். ஐம்பது ஆண்டுகள் காங்கிரஸ் இங்கே தான் ஆண்டு இருக்கு. என்ன சாதனை செய்தாங்க? அவங்க ஆட்சி காலத்தில் தான் நார்த் ஈஸ்ட் அப்படியே கைவிடப்பட்டது. அவங்க ஆட்சி காலத்தில் அவங்க கண் காணாமல் விடப்பட்ட எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றன. வட இந்தியாவில் இன்றைக்கு வரைக்கும் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய சாதி வெறிக்கெல்லாம் பிஜேபியா காரணம். ஏன் ஐம்பது ஆண்டு இவங்க தானே ஆண்டாங்க, என்ன பண்ணாங்க? அந்தந்த ஏரியாவில் ஒரு குறுநில மன்னரை உருவாக்கி, பெரும்பாலும் அவங்க உயர் ஜாதியினர், பிராமணர் அல்லது டாக்கூர் ஜாதியினர், அவங்கள உருவாக்கி அவங்க கையில் அதிகாரத்தை கையில் கொடுத்து விட்டு அவங்க கள்ள ஓட்டோ நல்ல ஓட்டோ போட்டு ஜெயிக்க வைக்கிற அடிப்படையில் இந்த பதவிக்கு வர்றது தான் காங்கிரஸ் செஞ்சுட்டு இருந்தாங்க. உத்தரப்பிரதேசம் எல்லாம் அப்படி தான் அவங்க ஜெயிச்சாங்க. அந்தந்த பகுதிக்கு ஒரு குறுநில மன்னர், காங்கிரஸ் குறுநில மன்னர்.
கமலாபதி திரிபாதி இருந்த ஹல்த்வானி இடத்துக்கு ஒரு இடம் போனேன். அங்கே உள்ளவங்க சொன்னாங்க, இங்கே வேற ஓட்டே போட முடியாது, அவருக்கு தான் போட முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது. ஹல்த்வானி பருவ எல்லா காட்டையும் அழித்தவர் அவர் தான். ஆனால் அவர் காங்கிரஸ் அசைக்க முடியாத தலைவர். அப்படி ஒரு நூறு குறுநில மன்னர்கள் தான் காங்கிரஸ் இருந்தது. திருப்பி காங்கிரஸ் வந்தாலும் அப்படி தான் நடக்கும். இன்னைக்கு பிஜேபி வந்து ஒரு கிச்சன் கேபினெட் வைத்திருக்கு. ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் எல்லாத்தையும் முடிவு எடுக்கிறாங்க. அமைச்சரவையில் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. இதுதான் நேற்று காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்தது. முன்னாடி கேரளாவில் ஒரு கதை உண்டு. நாராயணத்து பிராந்தன் அப்படின்னு ஒரு சித்த புருஷன் இருந்தார். அவருக்கு ஒரு காலில் பெரிய யானைக்கால் வியாதி இருந்தது. அவர் முன்னாடி பகவதி வந்தாங்க. பக்தா உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. இந்த ம யானைக்காலை இந்த காலுக்கு மாற்றி கொடு, உன்னால் அவ்வளோதானே பண்ண முடியும் என்று சொன்னாராம். பகவதி சிரிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு. நம்ம திருப்பி திருப்பி இந்த காலில் இந்த காலுக்கு மாற்றிட்டு இருக்கோம். அதுதான் நடக்கும். இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கு. உங்களை எல்லாரும் தெரியும், ஸ்டாலின் தேர்தல் பரப்புரையின் போது யாரையெல்லாம் குற்றவாளிகளை சுட்டி காட்டினார், யாரையெல்லாம் வந்து மாபெரும் ஊழல்களை சுட்டி காட்டினார். அவங்க தான் இப்போ அவர் கூட இருந்து அதே ஆட்சி செயலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் நான் வந்தால் பத்து நாளில் ஜெயிலுக்கு அனுப்ப சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு சுதந்திரமாக தான் இருக்கிறாங்க. ஒன்றும் நடக்க போகிறதில்லை. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்தாலும் இன்றைக்கு இருக்க எது நடக்குதோ அதுதான் தொடர்ந்து நடக்கும். ஏன்னா அதிகார அரசியல் இருக்கிறது அரசாங்கத்திலேயே, அரசியல்வாதிய கையில் இல்லை, வெளியே. ஆக விஜய் ஆட்சிக்கு வந்தாலும் பெருசாக எதுவும் மாறாது. ஆகவே அந்த எக்ஸைட்மெண்ட் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. சரி, இன்னொருத்தர் ட்ரை பண்ணுறாரு, அவ்வளோதான். சரி, அடுத்த கேள்வி, மக்களை அரசியல் படுத்தி திமுக அதிமுக என்று அரசியல் சார்பு நிலை உள்ளவர்களை நாங்கள் உருவாக்கணும். இன்றைக்கு விஜய் பின்னாடி அதே அரசியல் சார்பே இல்லாதவங்க போறாங்க, ஒரு ரசிகர் மன்ற கூட்டமாக இருக்கிறாங்கன்னு சில பேர் சொல்றாங்க. இந்த அரசியல் மயப்படுத்தப்பட்டவருடைய தகுதி என்ன? திமுகவுடைய தொண்டர். திமுக என்ன பண்ணாலும் சப்போர்ட் பண்ணுவான். கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, அது கீழே இன்பநிதி என்று போவான். அவனுக்கும் இவருக்கு என்ன வேறுபாடு இருக்கு? அது அது என்ன அரசியல் மயமாக்கல்? ஒரு சார்பு நிலை எடுத்தல் தானே அது. அதுக்கு காரணம் ஜாதி தான் பெரும்பாலும், அல்லது இந்து பக்தி. இந்து கட்சி என்ன பண்ணாலும் நீ சப்போர்ட் பண்ண. எவ்வளோ பெரிய கிரிமினல் கட்சிகள் எடுத்தாலும் அவங்களுக்கு சிந்தாபாத் போட சார் ரெடியாக இருப்பேன். கேட்டால் ஒவ்வொருத்தரும் எதிரியை சுட்டி காட்டுவாங்க. திமுக இப்படி பண்ணுதுன்னு கேட்டால் இல்லை பிஜேபி வந்துடும், பிஜேபி இப்படி பண்ணுதுன்னு கேட்டால் இல்லை திமுகவை வீழ்த்தணும். இப்படி அணி திரட்டுறதுக்கும் இதுக்கு என்ன வேறுபாடு? இது என்ன எந்த வகையில் குறைஞ்சி போச்சு? அதான் என்னுடைய பார்வை. எல்லாம் ஒன்று தான்.
ஆக நான் அரசியல் இன்மையை பேசலை. நீங்கள் அரசியல் படுத்தல்னு சொல்லிட்டு இருக்கிறது அரசியல் அறியாமை, நான் அதை சொல்லலை. அரசியல் அறிவு என்பது எது ரியல் அரசியல் என்று தெரிந்து கொள்வது. அதைத்தான் ஏற்கனவே இன்னொரு காணொலியில் நுண் அழகு அரசியல் என்று சொன்னேன். அதான் என்னுடைய அரசியல். நான் வந்து இந்த மாதிரி கட்சி அரசியல்லாம் நம்பி அதுக்கு பின்னால் எல்லாம் நம்பிக்கையோட இருந்த காலங்கள்லாம் உண்டு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்த போது நான் கல்லூரி மாணவனாக இருந்தேன்னா அதுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தேன். ஜனதா கட்சி அரசியலுக்கு வரும்போது மிகப்பெரிய கொந்தளிப்பையும் விடுதலை உணர்வையில் அடைஞ்சேன். கிட்டத்தட்ட ஆகஸ்ட் நாற்பத்தேழில் என்ன ஃபீல் அடைஞ்சிருப்போம் அதை அடைஞ்சிருக்கேன். ஆனால் ரெண்டு மூணு ஆண்டுகளை தெரிஞ்சது இன்னொரு அரசு தான் அது. இந்த ஏமாற்றத்தை ஒரு முறை அடைஞ்சவன் அரசியல் என்ன தெரிஞ்சுக்குவான். ஆனால் எவ்வளவு முறை அடைஞ்சாலும் ஏமாற்றம் அடையாதவங்க உண்டு உண்டு, ஒரு தர்ப்பிகள் அவங்க. இன்னொன்று காரியவாதிகள், அவங்களுக்கு ஏமாற்றம்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் என்ன நடக்கும்னு. ஏதாவது தமக்கு கிடைச்சதுன்னா சந்தோஷம் ஆகிடுவாங்க. ஏதாவது சின்ன சின்ன சலுகைகள் தனக்கோ தன் சாதிக்கோ மதத்துக்கோ ஏதாவது கிடைச்சா திருப்தி அடைஞ்சிருவாங்க. அவங்க காரியவாதிகள், அவங்களுக்கு ஏமாற்றம் கிடையாது. ஆனால் உண்மையில் நம்புறவனுக்கு ஏமாற்றம் உண்டு. அந்த ஏமாற்றத்திலிருந்து அடைந்த முடிவு இது. அப்போ ஒரு சமூகத்தில் அரசியல் என்றால் இன்னொரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல் என்ன, அதையும் நான் கண்ணால் பார்க்குறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தேழில் இங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களை ஈடுபடும் போது அது ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் மட்டுமே பங்கு கொள்ளக்கூடிய விஷயமா இருந்தது. சுகதகுமாரி தலைமையில் சபரிமலை வழியாக ஒரு ஒரு மேற்கு மலைத்தொடர்களை காப்பாற்றும் பொருட்டு ஒரு பயணம் மேற்கொண்ட போது அது ஒரு கேலிக்கூத்து, ஒரு ஐம்பது பேருக்குள்ள நடக்கக்கூடிய விஷயமா இருந்தது. ஈரோடு வி ஜீவானந்தம் அவர்களுடைய போராட்டங்களில் நான் ஓரளவு பங்கெடுக்கும் போது அதுக்கு ஒரு பங்கே இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவங்க நம்பிக்கையோடு இருந்தாங்க. ஆனால் எறும்பு ஊற கல்லும் தை என்பது போல இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள் மக்களுடைய பொதுவான மனநிலையில் ஒரு கணிசமான மாற்றத்தை உருவாக்க முடிந்திருக்கிறது. அந்த மாற்றம் இங்கே நிகழுது, ஆனால் வட இந்தியாவில் இல்லை என்பதை பார்க்குறேன். வட இந்தியாவில் பீகார்லேயோ யூபியிலேயோ பெங்கால்லையோ ஒரிசாலோ இல்லாத ஒரு மாற்றத்தை கேரளத்திலையும் தமிழ்நாட்டிலையும் கர்நாடகத்திலையும் சூழல் சார்ந்து ஒரு செட் ஆஃப் பீப்புளால் உருவாக்க முடிஞ்சிருக்கு, ஒரு செட் ஆஃப் சூழியலாளர்களால் உருவாக்க முடிஞ்சிருக்கு. அப்போ அவங்க தான் உண்மையான அரசியல்வாதிகள், அவங்க தான் உண்மையில மாற்றத்தை உருவாக்கியிருக்காங்க. அது மாற்றம் என்பது வளர்ச்சிதை மாற்றம். ஒரு செடி வளர்ந்து மரமாவது போல தான் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துடும். வளர்ந்த மரம் திருப்பி செடியாகாது. அரசியல் மாற்றம் அலை மாதிரி இப்படி வரும், அதே அளவில் திரும்பி போயிடும். எதுவும் நடக்க மாதிரி இருக்கும், வெறும் நுரையா போயிடும், வெறும் நுரையா போயிடும். அப்படி எவ்வளவு முறை நுரையா போயிருக்கு. எந்த ஆட்சி வந்தாலும் ஒரு ஆறு மாதம் நம்பிக்கையோடு இருந்து அப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு நுரையா போயிடும். ஆனால் இந்த நுரையா போகாது, இது கொஞ்சமாக தான் வளரும். ஆனால் வளரும், வளர்ந்து திரும்பி போகாது. இப்போ இந்த மாதிரியான அரசியல் தான் உண்மையான அரசியல். மக்களின் சிந்தனையிலே ஏதேனும் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடிஞ்சா, கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்க முடிஞ்சா அதுதான் அரசியல். இவ்வளவுக்கு அப்புறம் இந்தியாவில் இன்னும் ஜனநாயகம் இருக்கு.
நம்ம சுற்றியுள்ள நாடுகளில் ஜனநாயகம் இல்லை. ஏன்னா இன்று நம்முடைய சாதாரண மனிதன் ஜனநாயகத்தை நம்புறான். அந்த நம்பிக்கையை இன்னும் வளர்க்குறது வழியாக இங்கே ஒரு வலுவான ஜனநாயகத்தை உருவாக்க முடியுமே வழியே, வெறுமை சத்தம் போடுறதுனாலேயோ ஏதோ ஒரு கட்சி சார்ந்த வெறுப்பை கக்கி கொண்டிருப்பதனாலே அல்ல. இதுதான் என்னுடைய அரசியல். இதைத்தான் நுண் அலகு அரசியல். அது மைக்ரோ யூனிட்டுகளில் செயல்படக்கூடிய அரசு. ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு சின்ன அலகுல என்ன செய்ய முடியும் அதை செஞ்சால் போதும். அதுவே ஒரு அரசியல் தான். அதுதான் காந்திய வழி அரசியல், காந்தி சுட்டி காட்டின அரசியல். சுதந்திரத்துக்கு பிறகு காங்கிரஸ் இந்த அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று அவர் சொன்னார். ஆனால் காங்கிரஸ்காரங்க அதிகார அரசியலை நோக்கி சென்றார். அது அதிகார அரசியல், இது மாற்றத்திற்கான அரசியல். இந்த அரசியல் எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏதாவது கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த அரசியலை செய்ய முடியாது. ஏன்னா இதுல ஒவ்வொரு நாளும் பொறுமையா பல ஆண்டுகள் தலைமுறை தலைமுறையா செய்ய வேண்டிய ஒரு விஷயம் இது. டெய்லி காலை எந்திரிச்சு யாரையாவது வெஞ்சு யாரையாவது திட்டி ஆஹா ஓஹோன்னு சத்தம் போட்டால் தான் அரசியல் நம்பக்கூடியவங்களுக்கு இது ஓப்பாக இருக்காது, அது அவங்களுக்கு புரியாது. ஆனால் அவங்களுக்கு அந்த அரசியல் இல்லை. இதுக்கப்பால அதிகார அரசியல் இருக்கக்கூடியது நெகட்டிவிட்டி. இப்போ விஜய் அரசியலை பாருங்க, வந்த உடனே எந்த ப்ராமிஸையும் அவர் கொடுக்கல, எந்த நம்பிக்கையும் அவர் ஊட்டலை. மாறாக இருக்கிற அமைப்பு மேலே பெரிய அவநம்பிக்கை தான் ஊட்டுறார். மோடியை விமர்சிக்கிறார், ஸ்டாலினை விமர்சிக்கிறார். அந்த நெகட்டிவிட்டி தான் ஜனங்களை கொந்தளிக்க வைக்கும். நீங்களும் சேர்ந்து ஸ்டாலினை திட்டலாம், மோடியை திட்டலாம், எடப்பாடியை திட்டலாம். திட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு அது உங்களுக்கு நெகட்டிவிட்டியை கொடுக்கும். அந்த நெகட்டிவிட்டி நீங்கள் நினைக்கிறீங்க நாலு பேரை திட்டுனா நீங்கள் சந்தோஷமா இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் நாலு பேரை திட்டுனா நீங்கள் நெகட்டிவ் ஆறீங்க. நெகட்டிவிட்டி உங்களுக்கு டிப்ரெஷனை தான் கொடுக்கும். சின்ன பசங்களுக்கு அது டிப்ரெஷன் கொடுக்காது, அவங்க ஒரு அக்ரெசிவ் மூடில் இருப்பாங்க. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே வந்து நெகட்டிவ்ல இருந்தாலும் அவங்க ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுவாங்க. அவங்கள தான் அது பாதிக்கும், அவங்கள தான் இருண்டவர்களாக ஆக்கும். அது நிறைவு, அதில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் நான் நினைக்கக்கூடிய நுண்ணழகு அரசியல் ஒரு யூனிட்ல ஒரு சின்ன செயலை செய்த உடனே செய்தோம் என்ற நிறைவை, கண்கூடா ஒன்று நிகழ்ந்தது என்ற நிறைவை அளிக்கும். அந்த நிறைவு உங்களுக்கு நீண்ட காலம் செயல்பட வைக்கும். ஆகவே நானும் கட்சி அரசியலில் ஆர்வம் கொண்டிருந்தேன். நான் வந்தடைந்திருக்க அரசியல் இது. அதனால விஜய் ஆட்சிக்கு வரப்போறார் அப்படிங்கிற பதற்றம் எனக்கு கிடையாது. பல அரசியல் கட்சிகள் அந்த பதற்றம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஐயோ வந்துடுவாரோங்கிற ஒரு ஸ்தோகம் எனக்கு கிடையாது. அதே சமயத்தில் ஆ வந்துடணும் வரணும் மாற்றம் அதுவும் எனக்கு கிடையாது. இங்கே நடந்து கொண்டிருக்கிற எவ்வளோ அரசியலில் ஒரு அரசியல் மட்டும்தான் அது. அது எந்த வகையில் எனக்கு பொருட்படுத்தத்தக்கதாக இல்லை. நான் வைக்கும் அரசியல் நுண் அழகு அரசியல். அதை பற்றி தொடர்ந்து நிறைய எழுதியிருக்கேன். இந்த முழுமை அறிவு வழியாக நான் செய்து கொண்டிருப்பது தான். இந்த முழுமை அறிவு வழியாக என்ன செய்கிறோம்? இன்றைக்கு கடுமையான மத வெறி சூழல் உருவாக்கப்படுகிறது. மதத்தால் நீங்கள் வேற நான் வேற என்று. அப்போ எல்லா மதங்களையும் ஒவ்வொருவரும் கற்பதற்கான, ஒரே சமயத்தில் எல்லா மதங்களையும் கற்பதற்கான ஒரு வகுப்பு நடத்துவது ஒரு நுண்ணழகு அரசியல்.
இன்றைக்கு ஒருவன் பிழைப்புக்கான கல்வியை மட்டும்தான் அடையணும், அதுக்கு மேலே ஒரு கல்வியே தேவை கிடையாது. ஒவ்வொருத்தனும் அவன் அவன் பிழைப்பை மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல்ல இல்லைங்க. கலை, இலக்கியம், தத்துவம், ஆன்மீகம் ஆகிய கல்வி முக்கியம் என்று சொல்லி அந்த கல்வியை ஒரு குறிப்பிட்ட அளவு இளைஞர்களிடம், சில ஆயிரம் இளைஞர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார்கள். அது ஒரு நுண்ணழகு அரசியல் தான். அது ஒரு நுணுக்கமான சமூக மாற்றத்தை உருவாக்குகிறது. கண்கூடாக அந்த மாற்றத்தை பார்க்க முடிகிறது. இதுதான் என்னுடைய அரசியல். ஆகவே மற்ற அரசியல், அது யாருடைய அரசியலாக இருந்தாலும் எனக்கு எந்த ஆர்வமும் கிடையாது. ஆக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி முருகன் மாநாடு ஒன்று பண்ண, அதுக்கும் பெருந்திரளா வந்தது. சீமானுக்கும் பெருந்திரளா வர்றாங்க. திமுக ஒரு மாநாடு வச்சா இதை விட பல மடங்கு ஆட்கள் வருவாங்க. எந்த மாநாடு நடந்து எந்த கூட்டம் போனாலும் அது என்னுடைய அரசியல் அல்ல. யார் பதவிக்கு வந்தாலும் ஒரு எளிய கியூரியாசிட்டிக்கு அப்பால அதில் எனக்கு ஈடுபாடும் கிடையாது. என்னுடைய அரசியல் வேறு. அப்படி ஒரு மாற்று அரசியல் இருக்கு என்பதையாவது இளைஞர்களில் ஒரு சிலராவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி.